ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இட்லி பாத்திரத்திலேயே ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற ஒரு கப் ரவை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் பால் சேர்த்துருக்கேன். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். இந்த பாலில் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம இதில் சேர்த்தோம்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மாற்றி வச்சிடணும். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இந்த பட்டர் மில்க் சேர்த்து செஞ்சாதான் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் நான் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் கூட சேர்க்கலாம். இப்போ இதில் நான் இனிப்புக்காக முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண பட்டர் மில்கை வந்து இதில் அப்படியே சேர்த்துறணும். பட்டர் மில்க் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இதோட எடுத்து நம்ம சேர்க்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா அந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்தோம்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கப் வறுத்த ரவை வந்து நான் சேர்த்துருக்கேன். ரவை வந்து நல்லா வறுத்த ரவையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்நாக் வந்து நல்லா ஒட்டாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை கட்டி விழுந்துடாமல் இதை நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நம்ம வேறு எந்த மாவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நான் ஆப்ப சோடா மட்டும்தான் இந்த கேக்குக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் ஏலக்காய் பொடி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்தோம்னா நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும்.
இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். ரவை நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் செஞ்சோம்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ரவை நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இதுதான் சரியான பதம். இப்போ இதை நம்ம உடனே மோல்டுக்கு வந்து ஊற்றிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு நாலு சிலிக்கான் மோல்டும் ரெண்டு ஸ்டீல் பவுலும் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சிலிக்கான் மோல்டு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஸ்டீல் பவுல் எடுத்தீங்கன்னா போதும். இப்போ இதில் நல்லா வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த பேட்டரை ஊற்றினோம்னா தான் எடுக்கும்போது அழகாக ஒட்டாமல் வரும். இப்போ எல்லா மோல்டுலேயும் இதை நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை வந்து முக்கால் பாகம் வர மாதிரி ஊற்றிடலாம். மேலே வர ஊற்றிடக்கூடாது, முக்கால் பாகம் வர மாதிரி ஊற்றினா போதும். இப்போது ஸ்டீல் பவுல்லையும் நல்லா எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். அதுலேயும் இந்த மாவை வந்து ஊற்றிடலாம். இப்போது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து இதுக்கு மேலே வந்து சேர்த்துடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கணும். நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி பிளேட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே நான் அந்த மாதிரி சிலிக்கான் மோல்டை வந்து வச்சுருக்கேன். சிலிக்கான் மோல்டை வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இன்னொரு பிளேட்டு போட்டுட்டு ஸ்டீல் பவுலை வந்து நான் வச்சுருக்கேன். இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இது நல்லா மேலே எலும்பி வந்ததுனால மேலே உள்ள பிளேட்டை வந்து நான் எடுத்துட்டேன். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்சாக தான் நான் வச்சு வேக விட்டுருந்தேன். இப்போ ஒரு இருபது நிமிஷத்தில் டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மோல்டுல இருந்து வெளியே எடுக்கணும். இது நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஸ்டீல் பவுலில் வச்சதும் ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இப்போ மோல்டுலேருந்து மெதுவாக அந்த மாதிரி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் டக்குன்னு வீட்டில் இருக்கிற ரவை வச்சு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரவா ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டீல் பவுலில் வச்சதுமே ஒட்டாமல் அழகாக அந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.